சட்டமன்ற உறுப்பினர் சந்திப்பது வழக்கம். இன்று கூட 6-7 சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவை சார்ந்தவர் சந்தித்தோம். என்னுடைய தொகுதியிலே சுற்றுச்சூழல் பாதிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற போது அதற்கான ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுப்பதற்காக சென்றேன். சுற்றுச்சூழல் அமைச்சரும் அங்கே வந்தார்கள். அந்த கடிதத்தை அவரிடத்திலே கொடுத்திருக்கிறேன். இதுதான் நடைபெற்ற ஒன்று. சபாநாயகரை சட்டமன்ற உறுப்பினர் சந்திப்பது வழக்கம். இன்று கூட 6-7 சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவை சார்ந்தவர் சந்தித்தோம். என்னுடைய தொகுதியிலே சுற்றுச்சூழல் பாதிக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிற போது அதற்கான ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுப்பதற்காக சென்றேன். சுற்றுச்சூழல் அமைச்சரும் அங்கே வந்தார்கள். அந்த கடிதத்தை அவரிடத்திலே கொடுத்திருக்கிறேன்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் பட்ஜெட்டுடன் தொடங்கி இருக்கிறது. இந்த கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இன்றைய தினம் காலை 9:30 மணி அளவில் சபாநாயகர் அப்பாவு அவர்களை அவரது அறையில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான செங்கோட்டையன் நேரடியாக சந்தித்து பேசியிருந்தார். இந்த சந்திப்பு என்பது பல்வேறு விவாதங்களை எழுப்பியிருந்தது. குறிப்பாக அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலும் பங்கேற்பதை செங்கோட்டையன் தவிர்த்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினமும் எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதை செங்கோட்டையன் தவிர்த்திருந்தார். கண்மை காலமாகவே அதிமுகவில் செங்கோட்டையனுக்கு தகுந்த இடம் வழங்கப்படவில்லை எனவும் உரிய மரியாதை வழங்கப்படவில்லை என கூறி அவரது தரப்பு ஆதரவாளர்கள் பல்வேறு ஆதங்களையும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படுவதாகவும் பல்வேறு விமர்சனங்களும் தொடர்ந்து எழுந்து வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் சபாநாயகரை தனியாக செங்கோட்டையன் சந்தித்து பேசியிருந்தது மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியிருந்தது. அதிமுகக்குள்ளேயே மிகப்பெரிய சலசலப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தற்போது சென்னை மயிலாப்பூரில் சாணக்கியாவுடைய ஒரு ஆண்டு விழா நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்த அதிமுக எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையன் செய்தியாளர்களுக்கு அது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கிறார். செங்கோட்டையன் சபாநாயகரை சந்தித்தது ஏன் என்ற கேள்விக்கு தொகுதி சார்ந்த பிரச்சனைகளை வழங்குவதற்காகவே சபாநாயகரை சந்தித்ததாகவும், சபாநாயகருடனான சந்திப்பின் போது சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் வந்ததால் சுற்றுச்சூழல் தொடர்பான ஒரு கோரிக்கையும் அங்கு வைத்ததாகவும், இன்றைய தினம் மட்டும் 7 சட்டமன்ற உறுப்பினர்களை சபாநாயகரை சந்தித்திருப்பதாகவும் ஒரு விளக்கம் அளித்திருக்கிறார். மற்றபடி அதிமுக பிரச்சனை தொடர்பாகவும் தன்னுடைய சொந்த பிரச்சனை தொடர்பாகவோ சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து பேசவில்லை என்ற ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறார். இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது கூட எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து தவிர்க்கப்படுகிறாரா, அதிமுகவிலிருந்து ஒதுக்கி வைக்கப்படுகிறாரா என்ற கேள்விக்கு அவரிடமே கேளுங்கள் என்ற ஒரு காட்டமான பதிலையும் எடப்பாடி பழனிசாமி வழங்கியிருந்தார். அதிமுகவில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் மூத்த தலைவரான செங்கோட்டையனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு நிகழ்வு என்பது அதிமுக நிர்வாகிகள் மத்தியிலேயே கடும் அதிருப்தியை ஏற்படுத்திய நிலையில் தற்போது சபாநாயகரை சந்தித்ததற்கான விளக்கத்தை உரிய முறையில் செங்கோட்டையன் வழங்கியிருக்கிறார்.